அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதகால். ஓம் விக்னேஸ்வராயா போற்றி, ஓம் நவகிரக நாயகர்களே போற்றி. மீனராசிக்காரர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் உங்கள் வீடு தேடி வரும் இரு நபர்களால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பிரச்சனைகள் வரப்போகுது, எதிர்பாராத திருப்பங்கள் வரப்போகுது. அந்த இரு நபர்கள் யார், அந்த பிரச்சனைகள் என்னென்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் எப்படி வெளியில் வரலாம், அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்ற முழு விவரத்தை இந்த ஒரு வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நேரத்துக்கு உங்கள் கண் பார்வைக்கே வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி 1 முதல் 4 பாதங்கள், உத்திரட்டாதி 1 முதல் 4 பாதங்கள், பூரட்டாதி 4ஆம் பாதம் அடங்கிய நட்சத்திரங்களில் பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு வணக்கம். மீனராசிக்காரர்கள் இயல்பாகவே பொறுமையும் நிதானமும் அதிகமாக உங்ககிட்ட இருக்குங்க. எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அதை பொறுமையாக நிதானமாக 1க்கு 3 4 முறை யோசித்து செய்யக்கூடிய ஒரு பொறுமையான நபராகத்தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப இலகுன மனசு இருக்குங்க. யார் எந்த கஷ்டம்னு உங்ககிட்ட வந்தாலுமே அவங்கக்கிட்ட எந்த ஒரு ஆதாயமும் எதிர்பார்க்காம உடனே உதவி செய்யும் பெரிய மனசு கொண்டவங்க தாங்க நீங்கள். ஆனால் இவ்வளோ நல்லவங்களாக நீங்கள் இருந்தாலுமே உங்களுக்குன்னு உதவி செய்கிறதுக்கு யாருமே முன் வர மாட்டாங்க. நீங்களே உங்கள் கையை தூக்கி விட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற மாதிரி தாங்க இருக்கும். உங்கள் வாழ்க்கையை இப்படி கண்ணீரும் போராட்டமும் கலந்த ஒரு வாழ்க்கையாக தாங்க இருக்கும். சரி, இப்படி நல்லவங்களா நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரப்போ நீங்கள் முழுமையாக நம்பின நபர்கள், உங்கள் சொந்தம், உங்கள் நண்பர்கள் யாருமே உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. இதனாலேயே நீங்கள் பெரிய பெரிய ஏமாற்றத்தை அடிக்கடி சந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். சரி, ஏமாற்ற தான் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா சில பேர் நீங்கள் நம்பினவங்க உங்களுக்கு துரோகம் கூட செய்வாங்கங்க. ஆனால் எவ்வளோ பேர் தான் எவ்வளோ கெடுதல் உங்களுக்கு செஞ்சாலுமே அதையெல்லாம் மன்னித்து அவங்க கிட்ட சகஜமாக பழகக்கூடிய சகிப்புத்தன்மையும் பொறுமையும் இரக்கமும் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. இந்த ராசியே குரு பகவானோட ராசிங்க. குரு பகவான் ஒரு அப்பழுக்கற்ற நல்லவருங்க. அவ்வளோ தூய உள்ளம் கொண்டவர், குழந்தை மனம் கொண்டவருங்க. இப்படிப்பட்ட ராசிநாதனான குரு பகவானோட இயல்புகளையும் தன்மைகளையும் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு எப்பதான் நல்லது நடக்கும்? இந்த மாதிரியான பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள்ல இருந்து நாங்கள் எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகள் நீங்கள் இப்போ உள்ள கோச்சார நிலைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான மிதுனத்தில் இருக்காருங்க. கூடவே 3ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரனோடு சேர்ந்து இருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இது குரு சுக்கிர இணைவு அப்படிங்கிறது மாபெரும் இயற்கை சுபர்கள், இரு சுபர்கள் சேர்ந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள் வருங்க. இதுவரையுமே வாழ்க்கையில் கஷ்டங்கள், வேதனைகள், துன்பங்கள் இதெல்லாம் மட்டும்தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக அமைப்பு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எந்தெந்த வகையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுகஸ்தானம்ங்கிறது வலுப்பெறுது. இதுவரையுமே உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு, மருத்துவ செலவு அதிகமாக ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே உடல் ஆரோக்கியங்கிறது மேம்பட போகுது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அது மாதிரி தாயாரோட விஷயத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தாயார்னால உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அது மாதிரி அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா இது எல்லாமே சரியாகுங்க. அவங்களுக்குமே ஏதாவது உடல்நலக்குறைவு இருந்தாலுமே அதுவுமே சரியாகும். வீட்டில் நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷம் நிறைந்த சூழல் இருக்குங்க. இதுவரையுமே வீட்டில் இருந்த பிரச்சனைகள் துன்பங்கள் இது எல்லாமே சரியாகும். அது மாதிரி சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் ஏற்படுங்க. இடம் வாங்குகிற வாய்ப்புகள், வீடு கட்டுகிற வாய்ப்புகள், இந்த மாதிரியான யோகங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம் தாங்க இது. புது வீட்டை ரெனிவேட் பண்ணணும், புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குமே இது சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. மேலும் சில பேருக்கு வாடகை வீடு, ஒத்து வீடு இந்த மாதிரியான வீடுகளில் இருந்து சொந்த வீடு போகக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளுமே ஏற்படும். அது மாதிரி வண்டி வாகனம் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் கூட ஏற்படுங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. ஏன்னா 4ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் குரு சேர்ந்து உங்களோட 10ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கறதுனால தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதனால லாபம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க. எந்த மாதிரியான தொழில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் சார்ந்து தொழில் செய்கிறவங்க, பெண்கள் சார்ந்த பொருட்கள் விற்கிறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, அழகு சாதன பொருட்கள், வாசனை பொருட்கள், சொகுசு மற்றும் ஆடம்பர பொருட்கள், ஜவுளிக்கடை, பூ வியாபாரம், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே இந்த தொழில் செய்யும் நபர்கள் எல்லாத்துக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீங்க. நல்ல ஒரு லாபம், அதிகமான பண வரவுமே ஏற்படுங்க. முக்கியமாக டிராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, வண்டி வாகனத்தால் பொருள் ஈட்டுறவங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் செய்கிறவங்களுக்குமே இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். வெளியூர் வெளி மாநிலத்தில் இருந்து தொழில் பார்க்குறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அவங்களுக்குமே தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மேலும் வெளிநாட்டுக்கு போய் வெளி ஊரில் போய் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுமே இந்த காலகட்டம் தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். ஒரு சிறந்த அனுகூலமான பலன்களை அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, வீடியோ ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம், இரு நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வர்றதுனால எதிர்பாராத திருப்பங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த இரு நபர்கள் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு நபர் சனி பகவான், இன்னொருத்தர் வந்து செவ்வாய் பகவான்ங்க. சனி பகவான் ஏற்கனவே உங்கள் ராசியில் மார்ச் மாதம் பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில இப்போ சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 9ஆம் அதிபதி இப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல பெயர்ச்சியாக போகிறாரு. எப்போனா இன்று தான், இன்னைக்கு தான் 29/7/2025. கிட்டத்தட்ட இவர் 1.5 மாத காலம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிப்பாருங்க. இப்படி ராசி மற்றும் ராசிக்கு 7ல் பாவ கிரகங்கள் இருக்கிறதுனால பல விதத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. என்ன இருந்தாலும் சனி பகவான் செவ்வாய் பகவான் வந்து ஒரு பாவ கிரகங்கள் தான். செவ்வாய் பகவான் என்ன இருந்தாலும் உங்கள் ராசிக்கு வேண்டப்பட்டவராக இருந்தாலுமே அவர் ஒரு பாவர் தான். அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படலை. அதை வேற சனி பகவான் தனது 7ஆம் பார்வையாக பார்க்குறாங்க. இப்படி ஒருவருக்கொருவர் தொடர்பு, சனி செவ்வாய் ராசி மற்றும் 7ஆம் இடத்துல ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குதுங்க இந்த காலகட்டம். அதனால நீ என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்றதையுமே நம்ம பார்க்கலாம். மொதல் விஷயம் வந்து கணவன் மனைவிக்கு இடையே நிறைய கருத்து வேறுபாடுகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க புரிஞ்சுக்காம சண்டை போடுவாங்கங்க. திடீர் திடீர்னு சண்டை வரும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு பிரியணும்னு கூட நினைப்பாங்கங்க மனதளவில்.
ஆனால் பிரிதல் அப்படின்றதெல்லாம் ஏற்படாது. ஏன்னா செவ்வாய் பகவான் என்ன இருந்தாலுமே உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதிங்க, குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் வந்து என்ன இருந்தாலும் ஒரு பிரிதலை ஏற்படுத்த மாட்டார். ஆனால் அந்த ஒரு மனநிலைங்கிறது கண்டிப்பாக வருங்க இந்த காலகட்டம். ஏன்னா செவ்வாய் பகவான் ஒரு அவசர குடுக்கத்தனம், முரட்டுத்தனம், கோபப்படுறது, டென்ஷன் ஆகுறது, இந்த மாதிரியான ஒரு குணங்கள் எல்லாமே செவ்வாய் பகவானோடதுங்க. அவர் ராசியிலேருந்து ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால இந்த மாதிரியான குணங்கள் உங்ககிட்டயுமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் யோசிக்காமல் செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் அதை நினச்சி வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி டென்ஷன் ஆகுறது, தேவையில்லாத விஷயத்துக்கு டென்ஷன் ஆகி சண்டை போடுறது, கத்துறது, கோவப்படுறது, இந்த மாதிரியான அசாதாரண விஷயங்களுமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க.
சனி பகவானும் செவ்வாயை பார்க்குறதுனால குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி தகப்பன் சார்ந்த விஷயங்களுமே ஏதாவது பிரச்சனைகள் வருங்க. ஒன்று உங்கள் அப்பாவுக்கு உடல்நல குறைவு வரலாம், இல்லை உங்கள் அப்பாவுக்கு ஏதாவது பண பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகள் வர்றதுக்குமே அப்பா தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழிலில் ஒரு தேக்கம் வரும், லாபம் வந்து திடீர்னு குறையும். இந்த மாதிரியான அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேர்த்துக்கு சகோதரர்களால் பிரச்சனைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. மேலும் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழல் கூட சில பேர்த்துக்கு ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
சனி பகவானும் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி பிரச்சனை, பங்குச்சந்தையில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதுலேயுமே சில சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழில் பண்ணுறவங்க, நண்பர்கள் கூட இல்லை உறவினர்கள் கூட, முக்கியமாக உறவினர்கள் கூட கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. சனி பகவானை செவ்வாய் பார்க்கறதுனால நீங்களே கொஞ்சம் மனசு உடைஞ்சு போயிடுவீங்க. உங்ககிட்ட தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயம் குறைஞ்சிடும். தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுங்க. மனதளவில் தேவையில்லாமல் ஏதாவது சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி அடிக்கடி நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. மனதளவில் ஒரு பலவீனமாக நீங்கள் வந்து ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாதிரியான எதிர்மறை சிந்தனைகள் உங்ககிட்ட அடிக்கடி வந்து போகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நீங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படுங்க. சரி, இந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்து எப்படி தீர்வுகளை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம், இந்த பிரச்சனைகளில் இருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, காவல் தெய்வங்கள் ஆகிய
கால பைரவர் மற்றும் கருப்பணசாமியை வழிபடுறது மூலமாக
நம்ம இந்த பிரச்சனைகளில் இருந்து தீர்வு காணலாம். எப்படி நம்ம வழிபடணும், எந்த நாட்களில் வழிபடணும், எந்த விதமான பிரசாதம் வைத்து வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால பைரவர் காலத்துக்கே உள்ள கடவுளுங்க. நம்ம விதிகள், நம்மளோட தலை விதியை மாற்றக்கூடிய சக்தி வந்து கால பைரவருக்கு கண்டிப்பாக இருக்குதுங்க. கால பைரவரை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வர்றது மூலம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் மற்றும் எல்லா தோஷங்களில் இருந்துமே நம்ம விடுபடலாம். சரி, கால பைரவரை என்னைக்கெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் வழிபடலாம். தேய்பிறை அஷ்டமி அன்று நீங்கள் தாராளமாக கால பைரவரை வழிபடலாங்க. இந்த மாதிரியான நாட்களில் சிவன் கோயிலுக்கு போய் கால பைரவருக்கு முன்னாடி 4 தீபம் கொண்ட விளக்கை வச்சு மிளகு சேர்த்த உளுந்த வடை வைக்கலாம்ங்க பிரசாதமாக. இல்லைன்னா தயிர் சாதம் வைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரசாதம் வைத்து விளக்கு வைத்து கால பைரவரை நீங்கள் உள்ளமாற வணங்கி வந்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் சுலபமாக வெளியில் வரலாம். மேலும் நீங்கள் கருப்பணசாமியையும் வழிபடலாம். சனிக்கிழமை தோறும் கருப்பணசாமியை நீங்கள் வழிபடலாங்க. நீங்கள் ஏதாவது பூவோ மாலையோ வாங்கி கொடுத்து கருப்பணசாமியையும் வழிபட்டு வர உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் துன்பங்கள் இதில் இருந்தெல்லாம் நீங்கள் சுலபமாக வெளிவரலாம். சரி, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட Kamadhenu Jodhidam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.